அதிகாரத்தை நோக்கி நகர நகர ஒழுங்கு என்பது மிக முக்கியமானதாக அமைந்து விடுகிறது. அது ஒரு முக்கியமான வரையறையாகி விடுகிறது. ஒரு பேரணியிலே எப்படியும் காட்டாற்று வெள்ளம் போல் போகலாம். ஆனால் ஒரு நேர்காணலுக்கு போகிற போது அடித்து பிடித்து முண்டி அடித்து கொண்டு ஓட முடியாது. வரிசையிலே முன்னால் வந்தவர்கள் முன்னால், பின்னால் வந்தவர்கள் பின்னால், எத்தனை மணி நேரம் ஆனாலும் அமர்ந்து காத்திருந்து அங்குள்ள சிஸ்டம், அந்த ஒழுங்கு முறைக்கு கட்டுப்பட்டு ஒத்துழைக்க வேண்டும். ஏனென்றால் அது அதிகாரத்திற்கான இடமாகி விடுகிறது, அதிகாரத்தை நோக்கிய பயணமாகி விடுகிறது. ஆகவே நாம் இன்னும் எந்த அளவுக்கு ஒழுங்கை கடைபிடிக்க முயற்சிக்கிறோமோ, கட்டுப்பாட்டை கடைபிடிக்க முயற்சிக்கிறோமோ, அந்த அளவுக்கு விரைவாக அதிகார மையத்தை நோக்கி நம்மால் நகர முடியும். இது ஒரு அடிப்படையான செய்தி, நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய செய்தி. கட்சியிலே சேர்ந்து ஐந்து ஆண்டுகள் ஆகின்றன, கட்சியில் இணைந்து பத்தாண்டுகள் ஆகின்றன, கட்சியிலே இணைந்து பதினைந்து ஆண்டுகள் ஆகின்றன என்று இந்த வருடங்கள் பெருக பெருக உங்களுடைய அணுகுமுறைகளில் ஒரு செழுமை ஏற்பட வேண்டும், முதிர்ச்சி வெளிப்பட வேண்டும், ஆளுமை என்பது வெளிப்பட வேண்டும். அவசரப்படுவது, பதற்றப்படுவது, உடன் இருக்கிறவர்களை கூட இடித்து தள்ளிவிட்டு தான் முன்னே வந்து நிற்க வேண்டும் என்று எண்ணுவது, இவையெல்லாம் ஒரு வளர்ச்சியின் பரிணாமத்திற்கான அடையாளங்கள் இல்லை. இதை சொல்ல வேண்டியது என்னுடைய கடமை. அதுதான் நான், நீங்கள் எல்லாம் மகிழ்ச்சியோடு இருந்தாலும் நான் சற்று அப்படியே உறைந்து போய் அமர்ந்திருக்கிறேன். இந்த இடம் காற்றோட்டமாக இல்லை, கடுமையான புழக்கம் புழுக்கமாக இருக்கிறது. இந்த மாதிரியான இடங்களில் இன்னும் ஒழுங்கு தேவை, கட்டுப்பாடு தேவை. சரி, நாம் கடைசியாக போடுவோம், போடுறவங்க போடட்டும் அப்படின்னு இதெல்லாம் நினைக்க ஆரம்பிச்சுட்டா ஒழுங்கு வந்துடும். கூட வந்திருக்கவங்களை கூட நம்ம தான் அழைச்சி வந்திருப்போம் இருபது பேரை. இந்த இடத்த வந்துட்டால் இருபது பேரையும் பின்னால் தள்ளிட்டு முன்னால் நாம் நிற்போம். இப்போ அந்த நேரம் அந்த அந்த கேங்குங்கிற அந்த யூனிட்டி கூட இருக்காது. நாம் ஒரு குரூப், நாம் ஒரு கேங், நாம் இருபது பேரும் ஒன்று அப்படின்னா ஒரு நல்ல தலைவன் அந்த இருபது பேரையும் முன்னால் அனுப்பிச்சிட்டு கடைசியாக நிற்கணும். அவன் தான் நல்ல தலைவன்.
அங்கிருந்து வர்ற வரலும் தலைமை தாங்கி வந்துட்டு இங்கே வந்தோடனே எல்லாத்தையும் போகடா வெளியேன்னு இடித்து தள்ளிட்டு முண்டி அடிச்சுக்கிட்டு போய் முன்னால் நின்னா அவன் நல்ல தலைவனாக இருக்க முடியாது. விட்டு கொடுத்தல் என்பதுதான் தலைமை பண்பிலே மிக மிக முக்கியமானது. விட்டு கொடுத்துட்டா நாம் எப்படி வளர முடியும்? எவன் உன்னை தாண்டி முன்னால் போனாலும் நீ அதுக்குரிய ஸ்டஃப்போடு இருந்தால் எல்லாரும் திருப்பி உன்னை நோக்கி தான் வருவாங்க. நான் தான் ஒரு கூட்டத்தில் பேசினேன், ஓரங்கட்ட நினைத்தாலும் ஒதுக்க நினைத்தாலும் நாங்கள் இருக்கிற இடமே மையம் என்றாகும் அப்படின்னு. நீ ஒரு இடத்தை ஃபிக்ஸ் பண்ணி இதுதான் சென்டர்னு நீ முடிவு பண்ணாத. என்னை ஓரங்கட்டி அதனால் ஒதுக்கலாம்னு நினைக்காத. நீ எந்த இடத்துல என்ன ஓரங்கட்டுறியோ அந்த இடம் சென்டராக மாறும். அதுதான் எங்களுடைய போராட்டம் அப்படின்னு நான் ஒரு நிகழ்ச்சியில் பேசினேன். இதை நீங்கள் மைண்டில் வச்சுக்கணும். நீங்கள் ஓரமாக நினச்சி நின்னா கூட நான் பார்த்து கூப்பிடணும், தம்பி இங்கே வாங்க வாங்க வாங்க, நான் கூப்பிடணும். அதுதான் வந்து ஒரு அரசியலில் ஒரு களத்தில் கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு பண்பு. இது முதலில் தோழமையோடு உங்களுக்கு உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். ஏன்னா இதுக்கு பிறகு நீங்கள் என்னை போட்டு நசுக்கி மிதித்து கசக்கி பிழிஞ்சி தூக்கி எறிகிறதுக்கு தயாராக இருக்கிறீங்க அன்புங்கிற பேரால். அதனால் அந்த பயம் எனக்கு இருக்குது. இடதுபுறமாக நின்று வந்து வலதுபுறமாக போகணும். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், அரை மணி நேரத்தில் எல்லாம் முடிஞ்சிடும். இங்கே ஏறி முன்னால் ஏறி இடது பக்கத்தில் ஏறி பின்னால் ஏறி, அதில் இந்த தலைமையகத்தில் இருக்கிறேன்னு சொல்லி ஒரு பத்து பேர் இங்கே இருக்கிறாங்க. அவங்க வந்து என் தோளில் ஏறிக்கிட்டு தொடையில் ஏறிக்கிட்டு யாரையுமே கிட்ட விடாமல், அது ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்குது. அவரோட சிந்தனை இங்கே பாராட்டினார், தலைமையகத்தில் இருக்கிறவங்கள பாராட்டுறாங்க. தலைமையகத்தில் இருக்க இன்னும் இன்னும் ஒழுங்காக இருக்கணும், கட்டுப்பாடாக இருக்கணும். எப்போ பார்த்தாலும் எல்லாத்துலேயுமே வந்து உங்கள் மூஞ்சியே காட்டிக்கிட்டு இருக்கக்கூடாது. கரெக்டாக நான் எதிர்பார்த்தேன், பிடி ரவி அழிச்சு இப்படி போகிறான். நான் வந்து நின்ன பிறகு தான் வருவான் பாரு. நான் வந்து நின்ன பிறகு எங்கேயாவது ஒரு இடத்துலேருந்து கிராஸ் பண்ணுவான். இதெல்லாம் வந்து நகைச்சுவைக்காக நான் சொல்லுகிறேன் என்றாலும் கூட இதெல்லாம் மாறணும். வெளிப்படையாக பேசுகிறேன், இது சோசியல் மீடியா கூட போகட்டும், இதெல்லாம் மாறணும். ஏன்னா நம்ம வந்து அதிகாரத்தை பற்றி பேசிக்கிட்டு இருக்கிறோம். அதிகார மையம் என்பது அதீதமான ஒழுங்கையும் அதீதமான கட்டுப்பாட்டையும் அடிப்படையாக கொண்டது. அதுதான் ரொம்ப முக்கியமானது.
துப்பாக்கியில் குண்டு ரவை ஒரு ஒன்று ஒன்று ஒன்றா தான் போகுது. ஒன்று ஒன்றா போகிறதுனால தான் அது கரெக்டாக குறியில் போய் அடிக்க முடியும். ஒரே நேரத்தில் எல்லாம் போச்சுன்னா அடிக்க முடியாது. ஒன்று ஒன்றா தான் போகணும். அப்போ தான் டார்கெட்டை கரெக்டாக குறி வச்சு அடிக்க முடியும். அருமை தோழர்களே, இது நான் உங்களில் ஒருவன் என்கிற உரிமையோடு பகிர்ந்து கொள்ள விரும்பிய செய்தி. இப்போது அங்கீகாரம் பெற்றிருக்கிறோம் என்கிற ஒரு வரலாற்று சாதனையை தோழர்கள் மகிழ்வோடு பகிர்ந்து கொண்டார்கள். காலையிலே நான் ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கிறேன். எவ்வளோ பேர் படிச்சிங்கன்னு தெரியல. ஒன்பதரை பத்து மணிக்கு என்னுடைய முகநூலில் பதிவிட்டிருக்கிறேன்.